அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன விளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து Ramadan 4. இது Ramadan 4 அன்னைக்கு எடுத்த வீடியோ. நம்ம என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணணும் நோன்பு திறக்க, அப்புறம் சஹருக்கு என்னென்ன சாப்பாடெலாம் செஞ்சோம்னு தான் காமிச்சிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சேனல் வந்து 10K reach பண்ண போகுது. இன்ஷால்லா உங்களுடைய சப்போர்ட்டில் தான் இதெல்லாம் நடக்குது. ப்ளீஸ் என்னுடைய சேனலில் வர்ற வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக கமெண்ட் லைக் தான் இதுக்கு தேவை. முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னுடைய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்போ பிடிக்கலையோ அதான் லைக் பண்ணலையோ, லைக் கம்மியாக தானே இருக்குது, வியூஸ் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது லைக் அப்படிம்பாங்க. ப்ளீஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு போங்க. வீடியோஸ் மட்டும் மறக்காமல் லைக் பண்ணிட்டும் போங்க. முன்ன மாதிரி இல்லை, இப்போ வீடியோஸ் அதிகமாக ஓடுது, வியூஸும் அதிகமாக போகுது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா டைம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து நல்லா நல்லா மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ முன்ன மாதிரி இல்லை, நல்லா அதிகமாக ஓடுது. எல்லாம் உங்களை நீங்கள் மனசு வச்சாதான் அதெல்லாம் முடியும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எனக்கு லைக் கமெண்ட் கண்டிப்பாக கொடுங்க, உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கேரமல் புட்டிங் தான் பண்ணியிருக்கிறேன், அகரகர் வச்சு. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப் சீனி எடுத்திருக்கேன். சீனியில் வந்து தண்ணி சேர்க்காம அப்படியே நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சு மெல்ட் ஆக்கிக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப கம்மி பதம் வரணும்லாம் இல்லை. ரொம்ப கம்மி பதம் வந்துருச்சுன்னா நம்மளால் அதை வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்மளால் அதில் வந்து அகரகரை ஊற்றி கிண்ட முடியாது. அகரகரைனா கடல் பாசி. நெக்ஸ்ட் எங்கள் ஏரியாவில் அதை ஆக்காக்கான்னு தான் சொல்லுவோம். ஆனால் பாதி பேர் அது தெரியலேன்னு சொல்கிறனால தான் அகரகர்னு நான் இப்போ சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் பக்கத்துலேயே ஆக்காக்கா வந்து நல்லா தண்ணி சேர்த்து காய்ச்சி வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்து நம்மளால் கிளற முடியாது, சூடு பொறுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 2 ஏலக்காயை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிக்குங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் பால் காய்ச்சி வச்சுருந்தேன் பக்கத்துலேயே. அதில் வந்து நான் ஒரு கப் பால் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம எத்தனை கப் பால் சேர்த்தாலுமே பார்க்கும்போது இந்த கலரில் தான் இருக்கும். ஏன்னா இது கேரமல் புட்டிங் தானே, அதனால் இப்படி தான் இருக்கும். தண்ணி பால்னு நினச்சிடாதீங்க, குளு குளுன்னு பால் தான் நானும் சேர்த்துருக்கிறேன். ஆவின் பால் அரை லிட்ரு பாலில் நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்து சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான், புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பஜ்ஜி மாவு பிணையலாம்னு சொல்லிட்டு மாவு எடுத்திருக்கேன். இது சுத்த கடலை மாவு. கலர் இல்லாமல் பண்ணலான்னு பார்த்தா அது வந்து நல்லா இல்லை. அதனால் கொஞ்சமாக வந்து நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன், ஆரஞ்சு கலரு.
அப்புறம் நல்லா சேர்த்துட்டு பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக காரத்துக்கு வந்து பிரியாணி மசாலாவும் கொஞ்சமாக வந்து மிளகாய் தூளும் சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம மாவை கரைச்சி வச்சிடலாம். என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிட்டேன். அதனால் பஜ்ஜி மாவு வந்து பஜ்ஜி போட்டால் அது வந்து என்ன சொல்லுவாங்கள்ல, ஏதாவது பொருளுக்கு வந்து எதிர்ப்பதம் சொல்கிற மாதிரி, அந்த மாதிரி பஜ்ஜி போட்டால் பஜ்ஜி வந்து பஜ்ஜி மாதிரி இல்லை, பஜ்ஜிக்கு சக்காலத்தியா மாதிரி மாறிடுச்சு. அவ்வளவுதான். இனி பார்த்திங்கன்னா கேரமல் புட்டிங் வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம அதை வந்து ஒரு ட்ரேயில் வந்து சேவ் பண்ணி வச்சிடலாம். நல்லா வடித்து வச்சுட்டேன். அது ஒரு ஹாஃப் அன் ஹவராவது 1 ஹவராவது ஃப்ரிட்ஜில் ஃப்ரீஸில் வச்சு எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சமோசா பண்ணலான்னு இருக்கேன். ஏற்கனவே பண்ண சன்னா மசாலா வந்து கொஞ்சம் இருந்துச்சு, ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் எடுத்துக்கிட்டேன். பக்கத்துலேயே வந்து உருளைக்கிழங்கு அவிய போட்டுட்டேன். வாழைக்காவையும் சீவி வச்சுட்டேன். என்னுடைய பையன் பார்த்திங்கன்னா சர்பத்து கலக்க ரெடி ஆகிட்டான். நம்ம வந்து இப்போ வந்து தேவையான ஸ்டப்பிங் ரெடி பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு போட்டு அந்த சன்னா மசாலா எல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஸ்டப்பிங் ரெடி பண்ணிட்டேன் சமோசாக்கு. இப்போ புட்டிங் நல்லா செட் ஆகி வந்துருச்சு. இதையும் வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். பிளேட்டில் மாற்றியாச்சு. அவுட் புட்டிங் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நோம்பு திறக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. பையன் எல்லாமே ரெடி பண்ணிட்டான். பொண்ணு அவங்களுக்கு தேவையானது ரெடி பண்ணிட்டா, பையன் அவனுக்கு தேவையானது ரெடி பண்ணிட்டான். ஒரு கேத்தலில் பார்த்தீங்கன்னா 6 கிளாஸ் இருக்கும். ஆளுக்கு 3 கிளாஸ் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. கிட்னி பழம் ஜூஸ் போட்டிருந்தேன், அது சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்க வந்து டேங்கு ஒரு டம்ளரு, ரோஸ் மில்க் ஒரு டம்ளரு, அப்புறம் வந்து ஒரு தண்ணி ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுக்கிட்டு ரெடியாக உட்காந்துட்டாங்க நோம்பு திறக்கிறதுக்கு. கேரமல் புட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. வெட்டி பார்த்துட்டாங்க. ஆனால் ஒரு பீஸ் கூட சாப்பிடலை. இந்த இது எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லிட்டாங்க. இதே கேரமல் புட்டிங் வச்சு கேக்கு பண்ணியிருந்தால் நாங்கள் சாப்பிட்ருப்போம், நீங்கள் ஏன் இதை பண்ணீங்க அப்படின்னு கேட்டுருச்சுங்க. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு பசங்க ஒன்றுமே சாப்பிடலை, நாங்கள் தான் சாப்பிட்டோம். சஹருக்கு தேவையானதெல்லாம் பண்ணி வச்சிடலாம். இப்போ முட்டையை அவியறதுக்கு போட்டுட்டேன் எடுத்து. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே குக்கரில் வந்து ரைஸும் போட்டுட்டேன். ரொம்ப நாளாக குக்கர் இல்லாமல் நான் அந்த கேஸில் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ குக்கர் வாங்கிட்டனால குக்கரில் போடுறது கொஞ்சம் ஈஸியாகவும் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஏதாவது காய் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதோட வந்து சரின்னு சொல்லிட்டு அவரைக்காயை வந்து முட்டை ஊற்றி ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். இனி வந்து திராவியா தொழுதுட்டு வந்தோடனே சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியது தான். நம்ம தூங்கவே எப்படியும் 11 o'clock ஆயிடுது. ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு சஹருக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சூடு பண்ண வேண்டியதெல்லாம் சூடு பண்ணிக்கிட்டு நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான் சஹர் வைக்கிறதுக்கு. சஹருக்கு வந்து நான் என்ன ஃப்ரை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கு கனவா இறால் வந்து வாங்கியிருந்தேன். ஃப்ரெஷ்ஷானது, துடிக்க துடிக்க வாங்கினது. அப்போவே நம்ம ஊரில் கடல் இருக்கனால அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆனால் எங்கள் ஊரில் கிடைக்கல, பக்கத்து ஊரில் பனைக்குளத்தில் தான் வாங்கினது. எங்கள் மச்சான்ட்ட தான் வாங்கி கேட்டேன், வாங்கி கொடுத்துருந்தாங்க. பெரிய கனவா, ஒரு கனவா வந்து அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். ஒரு கிலோவுக்கு 2 கனவா தான் நின்றுச்சு. அப்புறம் இறால் 1 கிலோ வாங்கி கொடுத்து விட்ருந்தாங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா இறால் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் பொண்ணு பார்த்திங்கன்னா கனவா சாப்பிட மாட்டாது, பையனும் சாப்பிட மாட்டான். அதனால் என்ன செய்கிறது, குழம்பு ஊற்றிக்கிருவாங்க என்ன குழம்பா இருந்தாலும். அதனால் கனவாயும் இறாலையும் ஒன்றாக போட்டு சமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அரை கிலோ கனவாவையும் கொஞ்சமாக இறாலும் எடுத்து போட்டு நான் வந்து குழம்பு வச்சுட்டேன். இதான் நல்லா நிறையா வெங்காயம் சேர்த்துக்கிட்டா தான் கனவா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூடு, காஞ்ச மிளகா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து கணவாய் இறாலையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம்.
அப்படியே கிரேவி மாதிரி வச்சு இறக்கி வச்சாச்சு. அவ்வளோதான் நம்ம சஹருக்குள்ள சாப்பாடு. ரொம்ப பெரிய கனவா, அதனால் இப்போ வந்து நம்ம நார்மலாக ஒரு 4 விசில் போட்டு கனவாயை வந்து சமைச்சோம்னா இதுக்கு எப்படியும் ஒரு 8 விசில் கிட்டாலும் நான் போட்டிருப்பேன். ஒரு 6 விசில் அடித்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தேன். நார்மலாக தான் வெந்துருந்துச்சு. அதோட இதில் வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 4 விசில் போட்டேன். அதுக்கப்புறம் நார்மலாக நல்லா வெந்துருச்சு. அதிகமாக விசில் போட்டாலும் கனவா நல்லா இருக்காது, ரொம்ப கம்மியாக போட்டாலும் கனவா நல்லா இருக்காது. நார்மலாக கொஞ்சமாவது நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் கடிபடுறாப்புல இருந்துச்சுன்னா தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்க வந்து ரொம்ப சோர்வாக இருந்தனால பாய்கோடு விரிக்காமல் உட்காந்துட்டாங்க. ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.